செயல்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ஜாதகம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லப்பட்ட விஷயம். சரி, இந்த ஜாதகத்துக்கு பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கும், ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவோ இருக்கு. இந்த ஜாதகத்துடைய பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா லக்னத்துக்கும் பார்க்கணும், லக்னாதிபதியும் பார்க்கணும். இப்போ பொருளாதாரம்ங்கிறது ரெண்டாம் பாவம். அப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி 6, 8 இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பொருளாதாரம் சம்பாதிக்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஆனா லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி 6, 8 இல்லாம இருந்தா ஜாதகர் ஏதோ ஒரு வகையில தேடி அதை கண்டுபிடிச்சிருவாரு அப்படிங்கிறது அர்த்தம். ரெண்டாம் இடங்கிறது நம்ம எப்படி வேணா எடுத்துக்கலாம். குடும்பம், தனம், வாக்கு, எந்த கான்செப்டை நம்ம எடுக்கிறோமோ அதை பொறுத்து பலன்களை மாறி மாறி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இந்த ஜாதகருடைய முயற்சிகள் பலன் கொடுக்குமா, ஜாதகர் செய்யக்கூடிய முயற்சிகள் அவருக்கு வந்து வெற்றியை தருமா அப்படின்னா மூணாம் பாவாதிபதியை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும். லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் 6, 8 இல்லாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஜாதகர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே ஜாதகருக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடு பார்க்கறதுக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் 6, 8 இருக்கக்கூடாது. அப்படி 6, 8 இருந்தாங்கன்னா வீடு அமைவதில் தடை, தாமதம், போராட்டங்கள் ஏற்படும். 6, 8 இல்லாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஜாதகருக்கு காதல், குழந்தை பாக்கியம், குலதெய்வ அருள் இதெல்லாம் கிடைக்குமான்னு பார்த்தா நம்ம சொன்ன மாதிரி லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் 6, 8 இல்லாம இருக்கும். அப்ப ஜாதகருடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஜாதகர் வந்து கடன் நோய் எதிரிகள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் 6, 8 இருந்தாங்கன்னா இந்த ஜாதகருக்கு நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் 6, 8 இல்லாம இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு எல்லாமே கிடைக்கும், அதன் மூலமா பிரச்சனையும் வருங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக ஒரு பாவாதிபதி 6, 8 இருப்பதற்கும் 6, 8 இல்லாம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையாக இருக்கிறது. இப்போ ஏழாம் அதிபதியை பார்க்கலாம். இப்ப லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6, 8 இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை என்பதே அமையாது. அதே சமயத்துல லைஃப் பார்ட்னரும் சரி, பிசினஸ் பார்ட்னரும் சரி ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். சமூகத்துல இவர் பண்ற செயல்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது, மதிப்பு மரியாதை கிடைக்காது. இது வந்து ஜாதகருக்கு ஒரு போராட்டத்தை தரும். லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதியும் 6, 8 இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு எதிர்பாராத உயிர் சொத்துக்கள், தன வரவுகள் கிடைப்பதில் போராட்டங்கள் ஏற்படும். திடீர் பல்க் மணிலாம் வராது, உயிர் சொத்துக்கள் வராது, இன்சூரன்ஸ் பணம் வராது, ஃப்ராட் பணம் வராது. இதன் மூலியமா ஒரு பிரச்சனை இருக்கு, வலி வேதனைகள் இருக்கு, விபத்துகள், கண்டங்கள் இருக்குன்னு நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி இருந்தா புகழ், ஒன்பதாம் இடங்கிறது புகழை குறிக்கும், உயர்கல்வி குறிக்கும், குருவர்களை குறிக்கும், திருவருளை குறிக்கும். அப்ப லக்னாதிபதிக்கும் ஒன்பதாம் பாவாதிபதிக்கும் 6, 8 இல்லாம இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு அனைத்து விஷயமான நன்மைகளும் கிடைக்கும். அதே சமயத்துல நம்ம தொழில்னு பார்க்கும்போது லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்க்கணும். லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒருவரே ஆகி அவர் நல்ல முறையில் இருந்தால் ஜாதகருக்கு தொழில் உண்டு.